வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மூல நட்சத்திர நண்பர்களுக்கான 2025 ஐப்பசி மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக இந்த ஒரு முக்கியமான நேரத்தில் பார்க்குறோம். ஸோ அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களே, வழக்கம் போல் இந்த பதிவு கிரகநிலை கிரக மாற்றம்னு சொல்லி தனித்தனியாக பார்க்காம கிரக நிலையுடன் மூல நட்சத்திரத்திற்கான ஐப்பசி மாத பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு கிரக நிலையோட தெளிவாக சுருக்கமாக பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல ராசிநாதனான குரு பகவானுடைய நிலையை பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் கலத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கார். இந்த காலம் குரு பகவான் வக்கர நிலை அடையக்கூடிய காலமாகவும் வக்கர நிலையில் இருக்கக்கூடிய காலமாகவும் இருப்பதால் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு எடுத்த காரியத்திலும் செய்யும் செயல்களிலும் வெற்றியும் வருமானமும் லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். உங்கள் ராசிநாதன் 7ஆம் இடத்தில் இருப்பது குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ற காலமாக இந்த காலம் இருக்குன்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு நற்பலனை மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் குரு பகவானால் கொடுக்க இருக்கார், கிடைக்க இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. குறிப்பாக திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தை வெற்றியில் முடிவது, திருமண குடும்ப உறவில் மகிழ்ச்சி அதிகமாவது, குடும்பத்தில் குழந்தை பேறு மூலமாக திருமணம் நடப்பதன் மூலமாக புது வரவு குடும்பத்தில் இருப்பதற்கான பலன் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான பலனாக இந்த மாதத்தில் இருக்குங்க. தடைப்பட்ட காரியம் கைகூடுவது, பல இடங்களிலிருந்து நீங்கள் கேட்காமல் கேட்ட உதவிகள் கிடைப்பது, நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக ஒரு நல்ல ஒரு ஆதரவு உதவிகள் கிடைப்பது, எடுத்த முயற்சிகள் கைகூடி வருவது என பலன்கள் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். அடுத்ததாக சனி பகவானுடைய நிலையை பார்க்கும்போது ஐப்பசி மாதம் முழுவதும் சனி பகவான் கும்பராசி வீடாகிய தைரிய வீரியஸ்தானத்தில் இருக்காருங்க. இந்த இடம் மூல நட்சத்திரத்திற்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையை அள்ளித்தரக்கூடிய இடமாக இந்த இடம் இருக்கும். இதனால் என்ன கிடைக்கும் அப்படின்னா வேலை, வியாபாரம், செய்யக்கூடிய பிஸ்னஸ், சுயதொழில், ஏற்றுமதி இறக்குமதி, அரசியல், கலைத்துறை போன்ற அனைத்திலும் இருந்த தடைகள் நீங்கி தடைகள் தகர்ந்து மூல நட்சத்திரத்தை தலை நிமிர வைக்கக்கூடிய இடமாக இந்த இடம் இருப்பதால் ஐப்பசி மாதத்தில் சனி பகவான் மூல நட்சத்திரத்திற்கு மிக மிக சாதகமான ஒரு கிரக நிலையாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான ஒரு செய்தின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு சூரிய பகவானுடைய நிலையை ஆராயும் போது ஐப்பசி 1ஆம் தேதி, அதாவது அக்டோபர் 17 தனது நீச்ச வீட்டிலிருந்து 11ஆம் வீடான துலாம் ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த நிலை மூல நட்சத்திரத்திற்கு உண்மையில் ஒரு அற்புதமான நிலைன்னு சொல்லலாம். சூரிய பகவான் லாப வீட்டுக்கு வருவது அப்படிங்கிறது வருமானம், நிதிநிலை, கையில் இருக்கக்கூடிய கையிருப்பு, நாம் சேமிக்கக்கூடிய சேமிப்பு, நம்முடைய பேங்க் பேலன்ஸு, ஏதாவது ஒரு வகையில் நம் கைக்கு பணம் வருவதுன்னு சொல்லி பொருளாதார நிலை ஏறுமுகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது சூரிய பகவானுக்கு நம்ம மிகப்பெரிய நன்றி எப்படி செலுத்தணும்னா, ஒவ்வொரு நாள் காலையும் நீங்கள் எழுந்தவுடன், குளித்து முடித்தவுடன், நீங்கள் ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு முன்னால் சூரிய நமஸ்காரம் செய்து சூரியனை பார்த்து கிழக்கு முகமாக நின்று சூரியனை பார்த்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிக்கும் போது அந்த நாள் வந்து சிறப்பான நாளாகவும் வெற்றிகரமான நாளாகவும் இருக்கும். அப்படிங்கிறனால ஒவ்வொரு நாளையும் நீங்கள் தவறாமல் இதை செய்யுங்க. அதோடு நிற்காமல் பிஸ்னஸில் புது ஆர்டர்ஸ் கிடைக்கிறது, வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய மூல நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல வேலை அமைவது, உங்களுடைய ஆஃபீஸில் மேல் அதிகாரிகளினுடைய ஒத்துழைப்பு, உடன் வேலை செய்யக்கூடியவனுடைய ஆதரவுன்னு சொல்லி லைஃப் வந்து அப்படியே ஜாலியாகவும் சுமூத்தாகவும் சூப்பராக போகிறதுக்கு சூரிய பகவானுடைய அருள் துணை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் அட்டகாசமாக கிடைக்கிறதுங்க. புதிய வாய்ப்புகள் இதெல்லாமே சூப்பராக உருவாகும், புதிய ஆர்டர்ஸ் வந்து கிடைக்கும். இதெல்லாம் வரும்போது தவறாமல் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வது, அதை உபயோகப்படுத்தி கொள்வது அப்படிங்கிறது வாழ்வு செழிப்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு காலம்னு நீங்கள் சொல்லலாம். ஸோ யூஸ் பண்ணிக்கங்க. அடுத்தது புதன் பகவானுடைய நிலையை பார்க்கும்போது அக்டோபர் 3வது வாரம் புதன் பகவான் துலாத்திலிருந்து மூல நட்சத்திரம் ராசிக்கு 12வது இடமான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். விருச்சக புதன் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு நன்றாக இருக்கும் அப்படின்னு சொன்னாலுமே இந்த 12ஆம் இடம் அப்படிங்கிறது மூல நட்சத்திரத்திற்கு செலவுகளை கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கும். நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த காலம் அப்படிங்கிறது ஃபெஸ்டிவல் டைம். இந்த ஃபெஸ்டிவல் டைம் அப்படிங்கிறது சுப செலவுகள் அதிகம் இருக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறனால நீங்கள் சம்பாதிக்கிற காசு கையில் இல்லை, சம்பாதிக்கிறதெல்லாம் செலவாகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. இதை நீங்கள் புரிஞ்சிட்டீங்க அப்படின்னா ஓகே தான். ஏன்னா எல்லாம் பண்டிகை டைமாக இருக்கும்போது எல்லாமே ட்ரெஸ்ஸு மற்ற விஷயங்கள் நாம் வாங்குகிறோம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குகிறோம். ஸோ அதெல்லாமே வந்து பணம் செலவாகத்தான் இருக்கும். ஸோ இருக்கக்கூடிய இந்த விருச்சக புதனுடைய நிலையும் சுப செலவுகளை கொடுக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறனால சுப செலவுன்னு சொல்லி நம்ம சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது தான். உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் 7ஆம் வீடு 10ஆம் வீட்டுக்கு அதிபதியான புதன் பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு அப்படிங்கிறத இங்கே நோட்டிஃபை பண்ணுது. ஸோ என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் வெளிநாடு சென்று படிக்கணும், வெளி மாநிலம் சென்று வேலை செய்யணும், வெளியூரில் போய் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி வெளியே போய் படிக்கவோ அல்லது வேலை செய்யவோ வேலை வியாபாரம் செய்யவோ இது உகந்த நேரமாக, பொருத்தமான ஒரு நேரமாக, சரியான ஒரு கிரக நிலைகள் இருக்கக்கூடிய காலமாக இந்த ஐப்பசி மாதம் இருக்கிறனால நீங்கள் சரியாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா படிப்புலேயும் சரி, செய்யக்கூடிய வேலையிலையும் சரி வெற்றிகள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்ததாக செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுடைய நிலை மாத பாதியில், அதாவது அக்டோபர் 27ஆம் வாக்கில் துலாம் வீட்டிலிருந்து 12ஆம் வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஏற்கனவே புதன் பகவான் அங்கே வந்து என்ன பண்ணிக்கிறாரு, 7க்கும் 10க்கும் உடைய புதன் பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கிறாரு. இது வந்து புதன் ஏற்கனவே வந்து வீண் செலவு, அதாவது சுப செலவை கொடுக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறனால இவரும் இணையும் போது விரய செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. அப்படிங்கிறனால எதிர்பாராத மருத்துவ செலவுகள், பணம் தொலைந்து போவது, மதிப்புமிக்க பொருள்கள் கைதவறி தொலைவது, உடைவது, திருடு போவது அப்படின்னு சொல்லி இந்த பொருள் சம்பந்தமான இழப்புகள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் அனுப்பும்போது, விலை உயர்ந்த பொருட்கள் நீங்கள் கொண்டு போகும்போது, நகைகள் அணிந்து கொண்டு நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறீங்க, பொது இடத்துக்கு போகிறீங்க அப்படிங்கிற போது ரொம்பவும் ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். அதே போல் குழந்தைகளை விழா காலங்களில் நீங்கள் கூட்டத்தில் கூட்டிகிட்டு போகும்போதும் சரி, அவங்களையும் வந்து பத்திரமா பார்த்துக்கக்கூடிய காலம் அந்த காலம் இருக்கும். அப்படிங்கிறனால ஐப்பசி மாதம் பிற்பாதி அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்ததான் சுக்கிர பகவானுடைய நிலை. புரட்டாசி மாதம் நீச்சமடைந்து 10ஆம் இடமாகிய தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் சுக்கிர பகவான் இருக்காருங்க. ஸோ தொழில் வருமானம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். ஒரு நாள் பெட்டராக இருக்கிற மாதிரி இருக்கும், 2 நாள் கொஞ்சம் அப்படியே காற்று வாங்குற மாதிரி இருக்கும், மறுபடியும் வந்து கொஞ்சம் பிஸ்னஸ் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இது என்ன சொல்கிறேன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை. ஆனாலுமே மறைமுக வருமானத்திற்கு வாய்ப்புகள் நிறைந்த மாதமாகவும், தேவைக்கான வருமானம், தேவைக்கான பணம் நம்ம கைக்கு வரக்கூடிய மாதமாகவும் இந்த ஐப்பசி மாதம் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய காலம் இருக்கிறனால கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வதும் பெரிய வெற்றியாக மாற்றிக்கொள்வதும் கண்டிப்பாக அது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ இந்த அற்புதமான காலம் அப்படிங்கிறது நீங்களும் பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு நானும் வந்து இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த ஐப்பசி மாதம் இன்னும் சிறப்பான மாதமாகவும் வெற்றிகரமான மாதமாகவும் தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறக்கூடிய வழிபாடு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா அருகம்புல் மாலை சாற்றி விநாயகப் பெருமான் வழிபாடு செய்வது சங்கடகரா சதுர்த்தியில் நீங்கள் செய்யலாம். அல்லது உங்களுடைய பிறந்த நாள், திருமண நாள், உங்கள் நட்சத்திர நாட்களில் அல்லது வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் தினமுமே இதை நீங்கள் செய்யலாம். அதே போல் மூல நட்சத்திர நாளில், அதாவது உங்களோட நட்சத்திர நாளில் ஆஞ்சநேய பெருமானுக்கு வெற்றிலை மாலை சாற்றி நீங்கள் வழிபாடு செய்யும்போது அனைத்து காரியங்களும் வெற்றிகரமானதாகவும் தடைகளை நீக்கி மனதில் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்க ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குங்கிறனால இந்த இரண்டு வழிபாட்டில் ஒன்றையாவது தவறாமல் நீங்கள் இந்த மாதம் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. பரிகாரம்னு பார்க்குற போது ஆதரவற்றோருக்கு உணவு தானம், உடை தானம், மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு மருத்துவ உதவிகள், இந்த மாதிரி உதவிகள் நீங்கள் செய்யும் போது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட நமக்கு சாதகமாக மாறும். அப்படிங்கிறனால இந்த பரிகாரம் வழிபாட்டை நீங்கள் இந்த ஐப்பசி மாதத்தில் செய்யும்போது மூல நட்சத்திரம் உண்மையில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மாதத்தை, சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வருமானத்தை, லாபத்தை, சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய மாதமாக இது இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் இறைவன்ட்டு வேண்டிக்கிறேன். நண்பர்களே, இந்த ஐப்பசி மாதத்திற்கான மூல நட்சத்திரத்திற்கான பதிவு பொது பலன், கோச்சார பலன் அப்படின்னாலுமே எவ்வளோதான் நியரஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னாலுமே உங்களுடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் முக்கியமான வேலை செய்கிறீங்க, முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படிங்கிற போது உங்களுடைய சுய ஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுய ஜாதகத்தை நீங்கள் உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து நீங்களோட டவுட்டை வந்து கிளாரிட்டி பண்ணிவிட்டு வழிபாடு, பரிகாரம், முக்கியமான வேலைக்கான அந்த நாளை குறிக்கிறது, இதெல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம், தப்பு இல்லைங்க. நண்பர்களே, இந்த பதிவு ஐப்பசி மாதத்திற்கான ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு முன்னெச்சரிக்கையான ஒரு பதிவாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நம்ம மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.